NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி ஃபோர் இடியட்ஸ் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா. தமிழ் சினிமா முன்னணி தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான லட்சுமி மூவி மேக்கர்ஸ் பல வெற்றி படங்கள் தயாரித்த நிலையில் அது நிறுவனங்களின் மறைவுக்கு பிறகு அந்நிறுவனம் திரைப்பட தயாரிப்பை நிறுத்திவிட்டது. இந்த நிலையில் லட்சுமி மூவி மேக்கர்ஸ் நிறுவனங்களின் வாரிசுகள் தற்போது அதே நிறுவனத்தின் பேரில் திரைப்படங்கள் தயாரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதன்படி லட்சுமி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் சார்பில் doctor M Srivatsan, M Gokul Krishnan இணைந்து தயாரிக்கும் படம் ஃபோர் இடியட்ஸ். அறிமுக இயக்குனர் ரஜோ சுந்தர் முருகேசன் இயக்கியிருக்கும் இப்படத்தில் குக் வித் கோமாளி மூலம் பிரபலமான புகழ் நாயகனாக நடித்திருக்கிறார். வில்லனாக முக்கிய கதாபாத்திரத்தில் ரவி மரியா நடித்திருக்கிறார். நாயகியாக பிரக்ஞா நயன் நடித்திருக்கிறார். இவர்களுடன் வின்சென்ட் அசோகன், கும்கி, அஸ்வின் இந்திரன், திடியன் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். சுபாஷ் முனிரத்னம் இசையமைத்திருக்கும் இப்படத்தின் பாடல்களை கலைக்குமார், திவ்ய பரத், ரவி எழுதியிருக்கிறார். யூ கே செந்தில்குமார் ஒளிப்பதிவு செய்ய எம் டி பிரபாகரன் கலை இயக்குனர் பணியாற்றியுள்ளார். எஸ் என் பாசில் படத்தொகுப்பு செய்கிறார். டாவின்சி சரவணன் வசனம் இருக்கிறார். விரைவில் திரையரங்கில் வெளியாக உள்ள இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னை கமலா திரையரங்கில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான திரையுலக பிரமுகர்கள் கலந்து கொண்டு படக்குழுவினரை வாழ்த்தினார்கள். மேலும் லட்சுமி மேக்கர்ஸ் மீண்டும் திரை திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்த நிறுவனம் இன்னும் தொடர்ந்து பல வெற்றி படங்களை தயாரிக்கும் என்றும் தெரிவித்தனர். இயக்குனர் பேசும்பொழுது ஒரு படம் எடுப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்பதை உருவமாக பேசி உருக்கமாக பேசினார். இந்த படத்தின் நாயகன் புகழ் முழு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக நடித்து கொடுத்திருக்கிறார். பல வெற்றி படங்களை தயாரித்த லட்சுமி மேக்கர்ஸ் இந்த திரைப்படத்தின் மூலம் பல வெற்றி படங்களை த குவிக்க வைக்கிறது. தொடர்ந்து படம் எடுத்து அவர்கள் வெற்றி பெற வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம்.